வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். முதல் டாபிக்கு, அண்ணாமலை அவர்கள் திமுக கவர்மெண்ட்டையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. பின்னணி என்ன தெரியுமா? திமுக 2021 கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றல ஒழுங்கா. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் இத்தனை பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம், அத்தனை பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம் அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு 2023 செப்டம்பர் மாதம் ஸ்டாலின் அவர்கள் 99% தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னார். 2023 செப்டம்பர் மாதம். போன வாரம் திமுக கொடுத்த 505 தேர்தல் வாக்குறுதிகளில் 364 நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு போன வாரம் பேசியிருக்காரு. 505ல 364 அப்படின்னா 72%. 3 வருஷத்துக்கு முன்னாடி 99% முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்ன முதல்வர் போன வாரம் 72% முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. நேற்றைய தினம் 80% தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு. 505ல 404 தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். போன வாரம் 374 அப்படின்னு சொன்னவர், 64ன்னு சொன்னவர் நேற்று 404 அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் மாற்றி மாற்றி இந்த சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் அத்தனை பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு, இத்தனை பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு மாற்றி மாற்றி பேசினாங்கல்ல திமுக அமைச்சர்கள். ஆனால் மழை வந்தபோது எதுவுமே வேலைக்கு ஆகலை, சென்னை கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. அந்த கதை தான் இதுவும். அத்தனை சதவீதம் முடிச்சிட்டோம், இத்தனை சதவீதம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றது. ஆனால் உண்மையிலே எண்ணி பார்த்தீங்கன்னா 50 தேர்தல் வாக்குறுதிகள் கூட ஒழுங்காக நிறைவேற்றலை அப்படின்னு அண்ணாமலை சாடி இருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது, பராசக்தி படம் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வழங்கும் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் பராசக்தி. 1964 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சுல, அதை மையமாக வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்துக்கு எப்படி ரிவ்யூ வருது? மிக்சட் ரிவ்யூ வரதை நம்ம பார்க்க முடியுது. கலவையான விமர்சனங்கள் வந்துக்கு இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நல்லா இருக்குங்கிறாங்க, சில பேர் செம போரிங்கு வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அதனால மிக்சட் ரிவ்யூ தான் வந்திருக்கு. திமுக என்ன நினைச்சாங்க அப்படின்னா பிளாக் பஸ்டர் ரிவ்யூ வரும் அப்படின்னு திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் எதிர்பார்த்து காத்துக்கு இருந்த போது மிக்சட் ரிவ்யூ தான் கிடைச்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமாக ஒரு பக்கத்து விஜய் ஃபேன்ஸு காலையில படம் போடுறதுக்கு முன்னாடியே படம் நல்லா இல்லை அப்படின்னு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், ஜனநாயகனோட பராசக்தி காம்படிஷனுக்கு வந்துச்சுல, அது விஜய் ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. அப்பையிலிருந்து சிவகார்த்திகேயனுக்கு எதிராக பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி காலையிலிருந்து டிசாஸ்டர் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க டிவிகே ஆதரவாளர்கள். ஆனால் கலவையான விமர்சனம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு காரணமாக நான் பார்க்குறேன். ஒன்று, காங்கிரஸ் பீரியடில் ஹிந்தி மொழி எப்படி திணிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய மையக்கரு. காங்கிரஸ் பீரியடில் ஹிந்தி மொழியை திணிச்சது காங்கிரஸ் தான். இந்த படத்தில் ஒரு டயலாக் கூட வருதான், என்னன்னா தமிழ் மொழிக்கு செய்த துரோகத்துக்காகவே இனி தமிழகத்தை எப்போதும் உங்களால் ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு காங்கிரஸை பார்த்து சொல்கிற வசனம்லாம் இருக்கான் இந்த படத்தில். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்கும் ஹிந்தி மொழியை சென்ட்ரல் கவர்மெண்ட் திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு திமுக சொல்றது தான் இதில் உடன்பாடு இல்லை எனக்கு. காங்கிரஸ் பீரியடில் திணிக்கப்பட்டுச்சு, ஆமாம், அதை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க அப்போதைய இளைஞர்கள். இளைஞர்களுடைய போராட்டத்துக்கு திமுக தான் முன்னிலை வகித்தது அப்படின்னு திமுக ஸ்டிக்கரை ஒட்டினாங்க அப்படிங்கிறதான் இப்போ பரவலான டாக்கா இருக்கு. இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம்னா அது தன்னெழுச்சியாக நடந்த போராட்டம். அந்த போராட்டத்துக்கு ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டிக்கர் ஒட்டினா எப்படி கடுப்பாக வரும்? அது மாதிரியான இன்சிடென்ட் தான் 1964 நடந்தது. இளைஞர்களுடைய தன்னெழுச்சியான போராட்டத்துக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டினாங்க அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இப்போ ஹிந்தியை திணிக்கப்படலை, ஆனால் ஹிந்தியை திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க அப்படின்னு திமுக அரைச்சமாவே அரைக்கிறது தான் இங்கே பல பேருக்கு பிடிக்கல. இந்த படத்தில் ஒரு டயலாக் வருது, அண்ணாதுரை பேசுகிற மாதிரி. என்னன்னா, மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகள்லையும் மும்மொழி கொள்கையை நீக்கிட்டு இருமொழி கொள்கையை அமல்படுத்துகிறோம் அப்படின்னு அண்ணாதுரை அவர்கள் பேசுகிற மாதிரி ஒரு டயலாக் வருது. உண்மையிலே அது நடந்திருக்கா? தமிழகத்தில் எந்த பள்ளிகள்லையும் மும்மொழி கொள்கை இல்லையா? இருக்கு. சிபிஎஸ்சி பள்ளிகளில், பிரைவேட் ஸ்கூல்ஸில் மும்மொழி கொள்கை இன்னும் இருக்கு. அரசு பள்ளிகளில் மட்டும்தான் 3 மொழி வேண்டாம் 2 மொழி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணுறாங்க. ஒன்று இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கணும். காசு இருக்கிறவன் காசை கட்டி 3 லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கக்கூடிய பள்ளிகளில் பிள்ளைகளை சேர்க்குறாங்க. காசு இல்லாதவங்க அரசு பள்ளிகளை நம்பி விடுறாங்க. அங்கே வாய்ப்புகளை ஏற்படுத்தணும், வாய்ப்புகளை பறிக்கக்கூடாது. இப்போ modi கவர்மெண்ட்டு 3வது மொழியாக ஹிந்தியை தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லலையே. காங்கிரஸுடைய 2 தேசிய கல்விக் கொள்கையில் தேர்டு லாங்குவேஜ் கம்பல்சரி, அது ஹிந்தி தான் அப்படின்னு திணிச்சாங்க. ஆனால் இப்போ பிடித்த மொழிகளை கற்றுக்கலாம், தேர்டு லாங்குவேஜ் உங்களுக்கு பிடிச்சதை கற்றுக்கோங்க அப்படின்னு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்பை எதுக்காக வீணடிக்கிறாங்க அரசியல்வாதிகள், திராவிட பார்ட்டிஸ் அப்படிங்கிறதா பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. அதனால இப்பையும் அரைச்சமாவே அரைச்சி ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றத பொதுமக்கள் விரும்பலை. ஸோ இதனாலேயே படத்துக்கு ஆடியன்ஸ் மத்தியில் கனெக்டிவிட்டி அவ்வளோவா கிடைக்காது. இப்பையும் அதே டைலாகை பேசிக்கிட்டு இருந்தா அட என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அதனால தான் கலவையான விமர்சனம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரெண்டு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.